AstroTV ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய பதிவில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 16ஆம் தேதி முதல் மார்கழி மாதம் 16ஆம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு டிசம்பர் 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்கு 2ஆம் இடத்துல கேது, 4ஆம் இடத்துல சூரியன் புதன், 5ஆம் இடத்துல சுக்கிரன், 7ஆம் இடத்துல சனி, 8ஆம் இடத்துல ராகு, 10ஆம் இடத்துல குரு, 12ஆம் இடத்துல செவ்வாய் செஞ்சிருக்கிறார்கள். அதே போல் இந்த மாத கிரக பயிற்சிகளை பார்த்தோம்னா டிசம்பர் 3ஆம் தேதி சுக்கிரன் ராசிக்கு 6ஆம் இடத்துல அமர இருக்கிறார். டிசம்பர் 16ஆம் தேதி பாருங்க சூரிய பகவான் ராசிக்கு 5ஆம் இடத்துல அமர இருக்கிறார். இதுதான் இந்த மாத கிரக பயிற்சிகள். இப்போ சிம்ம ராசிக்காரர்களுக்கு பாருங்க கண்டக சனி நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது சனி பகவான் 7ஆம் இடத்துல அமர்ந்து உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட பாருங்க 1.5 வருடத்திற்கு மேலாகவே பாருங்க சனி பகவானுடைய பார்வை உங்கள் ராசிக்கு விழுந்து கொண்டிருக்கிறது. சனியினுடைய பார்வை உங்கள் ராசிக்கு விழுவதனால உடம்புல அசதி, சோம்பல், எதுலேயும் ஒரு மந்தத்தன்மை, எல்லா காரியமும் இழுபறியாக இருக்கிறது, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, அதே போல் பயணம் சார்ந்த விஷயத்தில் பாருங்கள் தடைகள், அதே போல் உடம்புல ஏதாவது அடிபடுறது, காயம்படுறது, தேவையற்ற பிரச்சனைகள், இதெல்லாம் பாருங்கள் உங்களுக்கு இருந்திருக்கும். அதாவது எந்த காரியத்தை தொட்டாலும் ஒரு மந்தமான நிலையை பார்த்துருப்பீங்க கிட்டத்தட்ட 1.5 வருடமாக. விரைவில் பாருங்கள் உங்களுக்கு இந்த கண்டக சனி முடிய இருக்கிறது. அதே போல் சிம்ம ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த டிசம்பர் மாதத்தில் பாருங்கள் டிசம்பர் 16ஆம் தேதி வரையும் சூரியன் 4ஆம் இடத்துல இருக்கிறார். சூரியன் 4ஆம் இடத்துல இருந்தாலும் அந்த வீட்டுக்குடைய செவ்வாயை சுக்கிர பகவான் பார்வையிட இருக்கிறார் டிசம்பர் 3ஆம் தேதிக்கு பிறகு. அப்போ டிசம்பர் 3ஆம் தேதிக்கு பிறகு பாருங்க சிம்ம ராசிக்காரர்களுக்கு பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். ஒரு சொந்தமாக தொழில் செய்கிறவங்க, வியாபாரம் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல பணப்புழக்கத்தை டிசம்பர் 3ஆம் தேதிக்கு பிறகு பார்க்க முடியும். ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் வீட்டில் 4ஆம் இடத்துல இருக்கிறார். அந்த வீட்டுக்குடைய செவ்வாயை சுக்கிர பகவான் பார்வையிட இருக்கிறார். அப்போ பணம் சார்ந்த விஷயத்தில் நல்ல ஒரு அதிர்ஷ்டங்களை, நல்ல ஒரு முன்னேற்றத்தை சிம்ம ராசிக்காரர்கள் டிசம்பர் 3ஆம் தேதிக்கு பிறகு பார்க்க முடியும். மேலும் டிசம்பர் 16ஆம் தேதி வரையும் உங்கள் ராசிக்கு அதிபதி 4ஆம் இடத்துல இருக்கிறார். அசையா சொத்து சம்மந்தப்பட்ட அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். நீண்ட காலமாக ஒரு இடம் வாங்கணும், வீடு கட்டணும், கட்டி முடிக்கப்படாத வீட்டை கட்டி முடிக்கணும் அப்படின்னா அதெல்லாம் செய்யலாங்க. அதே போல் வழக்குகள் இருந்தால் சாதகமாக முடியும். கணவன் மனைவிக்குள்ள இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். ஒரு சிலருக்கு 12ல் செவ்வாய் இருக்கிறதுனால தூக்கம் சம்பந்தமான ஒரு சில பிரச்சனைகள் வரலாம். மற்றபடி பாருங்க சுப செலவுகளை நீங்கள் பார்க்க முடியும். ஏன்னா செவ்வாய் 12ஆம் இடத்துல நீச்சமாக இருக்கிறார். அவர் பூமிக்காரகங்கிறதுனால பூமி சம்மந்தப்பட்ட செலவுகளை செய்யலாம். ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் வீட்டில் இருக்கிறார். அந்த வீட்டுக்குடைய போய் விரயஸ்தலத்தில் இருக்கிறார். அப்போ சுப விரயங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இளைய சகோதரர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஏதாவது செலவுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் உங்கள் ராசிக்கு அதிபதி 4ஆம் இடத்துல டிசம்பர் 16ஆம் தேதி வரையும் 4ஆம் இடத்துல இருக்கிறார். குரு பகவானின் பார்வையில் இருக்கிறார். பாருங்க உடல் ரீதியாக மன ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு.
குரு பகவான் பாருங்க சிம்ம ராசிக்காரர்களுக்கு யோகாதிபதி, 5ஆம் அதிபதி. அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதியும் 5ஆம் அதிபதியும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க. இந்த காலம் அதிர்ஷ்டமான காலம். அரசாங்க வகையில் அனுகூலம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு உயர்ந்த பதவிகள் தேடி வரும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். ஒரு சிலருக்கு ரேஸு, லாட்டரி போன்ற விஷயத்தில் பரிசு கிடைக்கும். பெற்ற பிள்ளைகளால் மகிழ்ச்சி அடைவீர்கள். ஒரு சிலருக்கு நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த மாதத்திலிருந்து குழந்தை இருக்கும். அதே போல் வராத பணமெல்லாம் வந்து சேரும். இந்த மாதம் பணம் சார்ந்த விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய கௌரவ அந்தஸ்து எல்லாம் அதிகரிக்கும். உங்களுக்கு சென்றடமெல்லாம் சிறப்பு கிடைக்கும். அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதியை குரு பகவான் நேரடியாக பார்க்கறது ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். அவரவர் செய்கின்ற தொழில் மூலம் அபார வளர்ச்சி கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தேங்கி கிடந்த சரக்குகள்லாம் விற்கும். ஒரு சிலர் ஏதாவது தொழிலை விரிவுபடுத்தலாமா, தொழிலை வேற இடத்துக்கு மாற்றலாமா அப்படிங்கிற எண்ணத்தை கொடுக்கும். அது பாருங்க உங்கள் வெற்றியில் முடியும் உங்களுக்கு. ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதியை குரு பகவான் நேரடியாக பார்க்குறாரு. அது ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்க. வழக்குகள் இருந்தால் அது சாதகமாக முடியும். எதிர்பார்த்த விஷயங்கள் நன்மையில் முடியும். குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்கறதுனால மனசில் இருக்கிற பாரங்கள்லாம் குறையும். ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். உடம்புல ஏதாவது நீண்ட காலமாக ஏதாவது ப்ராப்ளம் இருக்குன்னா அந்த பிரச்சனைகள் முழுவதுமாக முடிவுக்கு வரும். இப்படி பாருங்க பல அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் உங்கள் ராசிக்கு அதிபதியை குரு பகவான் நேரடியாக பார்க்கறதுனால. அதே போல் வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரும். டிசம்பர் 16ஆம் தேதிக்குள்ள எதிர்பார்த்தது எல்லாமே நடக்கும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு. இந்த இழுபறியாக இந்த காரியங்கள்லாம் நடக்குங்க. அதாவது நீங்கள் எதை எதிர்பார்த்து காத்திருந்தீங்களோ அதெல்லாம் கிடைக்கும் இந்த டிசம்பர் 16ஆம் தேதிக்குள்ள. ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதியை குரு பகவான் பார்ப்பது சிறப்பு. குரு பகவான் மிகப்பெரிய சுபக்கிரகம். குரு பார்த்தால் கோடி தோஷம் நீங்குமா. அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதியை பார்க்கறது ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு டிசம்பர் 16ஆம் தேதி வரையும் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே போல் டிசம்பர் 16 தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு அதிபதி குரு பகவான் வீட்டில் அமர இருக்கிறார். உங்கள் ராசிக்கு அதிபதி 5ஆம் இடத்துல அமரும் பொழுது உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகும். அதுவும் பாருங்க சிறப்பு தான். உங்கள் ராசிக்கு அதிபதி கோணமேறி வலுவாக இருக்கும்போது நீங்கள் நினைத்ததை நடத்தி காட்ட முடியும். ஒரு சிலருக்கு காதல் கைகூடும். சிம்மராசிக்காரர்களுக்கு டிசம்பர் 16ஆம் தேதிக்கு பிறகு காதல் விஷயத்தில் முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் சிம்ம ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க 2ஆம் இடத்துல கேது சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யார்கிட்ட பணம் கொடுத்தாலும் ஆதாரம் இல்லாமல் கொடுக்கக்கூடாது. அதே போல் கண்களில் பற்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும் 2ஆம் இடத்துல கேது இருக்கக்கூடிய காலகட்டத்தில். அதே போல் புதன் பகவானும் கேந்திரத்தில் தான் இருக்கிறார். இந்த மாதம் முழுவதும் புதன் 4ஆம் இடத்துல தான் இருப்பார். புதன் பகவான் பாருங்க லாபாதிபதி, லாபத்துக்குடையவன் 4ஆம் இடத்துல பயணம் செய்கிறார். வியாபாரம் சார்ந்த விஷயத்தில் பாருங்க நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுக்கு லாபத்துக்குடையவன் 4ஆம் இடத்துல இருக்கும்போது தாய் வழி ஆதாயங்களை கொடுக்கும்.
அப்போ புதுசாக ஏதாவது வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னா அது வாங்கலாம். பழைய வாகனங்களை சரி செய்யக்கூடிய அமைப்புகள்லாம் கொடுக்குங்க. லாபத்துக்குடியவன் 4ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வது. அப்போ புதன் பகவான் 4ஆம் இடத்துல இருப்பதும் சிறப்புங்க. தாயாருக்கு இருந்த கஷ்டங்கள் மாறும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் டிசம்பர் 3ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் 6ஆம் இடத்துல மறைய இருக்கிறார். சுக்கிரன் 6ஆம் இடத்துல இருக்கும்போது நீர்நிலைகள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இந்த மாதம். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது கொஞ்சம் விழிப்பாக போகணுங்க சிம்மராசிக்காரர்கள் இந்த மாதம் சுக்கிரன் 6ஆம் இடத்துல பயணம் செய்வதனால. ஏன் அப்படின்னா 4ஆம் அதிபதியும் அந்த வீட்டுக்கு விரையாதிபதினு சொல்லக்கூடிய 3ஆம் அதிபதியும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க. அப்போ வாகன விஷயத்தில் கொஞ்சம் விழிப்பு தேவை அப்படின்னு சொல்லலாம். மேலும் சுக்கிரன் 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த மாதம் டிசம்பர் 3ஆம் தேதிக்கு பிறகு சிம்மராசி ஆண்கள் பெண்கள் விஷயத்திலையும் சிம்மராசி பெண்கள் ஆண்கள் விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல் குரு பகவான் 10ஆம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். பொதுவாக குரு 10ஆம் இடத்துல இருக்கும்போது பாருங்க, உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் சில பிரச்சனைகள்ங்கிறது இருக்க தான் செய்யும். ஏன் அப்படின்னா பழைய பாடலே என்ன சொல்லுதுன்னா, ஈசனார் ஒரு பத்திலே தலை ஓட்டிலே இருந்து உன்னதும் சிவனுக்கு 10ஆம் இடத்துல குரு வந்த போது தான் பிச்சை எடுக்கும் சூழ்நிலை ஏற்பட்டதான். அப்போ சிவனுக்கே அந்த கதின்னா பாருங்கள், சாதாரண மனுஷனுக்கு எவ்வளவு பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படின்னு பாருங்கள். 10ஆம் இடத்துல குரு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் விழிப்பாக இருக்கணும். அவசரப்பட்டு வேலையை விடக்கூடாது. விஆர்எஸ் கொடுக்கறது இதெல்லாம் வந்து தவிர்க்கணும். 10ஆம் இடத்துல குரு இருக்கிற வரையும் பாருங்கள், உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும். குரு பகவான் விரைவில் பாருங்கள் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் அமர இருக்கிறார். அந்த லாபஸ்தானத்தில் அமரக்கூடிய காலம் தான் ஒரு யோகமான காலம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் 8ஆம் இடத்துல ராகு இருக்கிறார். பெரிய பணம் சார்ந்த விஷயத்தில் பெருந்தொகைகள் விஷயத்தெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். 8ஆம் இடத்துல ராகு இருக்கிற வரையும் பாருங்கள், 2025 ஏப்ரல் வரையும் பெருந்தொகைகள் விஷயத்தில் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணுங்க. மொத்தத்தில் இந்த மாதம் உங்கள் ராசிக்கு அதிபதியை குரு பகவான் பார்க்கறதுனால உங்களுடைய நீண்டகால ஆசைகள் நிறைவேறும். எதிர்பார்த்ததெல்லாம் நன்மையில் முடியும். இந்த மாதம் பாருங்கள் ஒரு அதிர்ஷ்டமான மாதம். டிசம்பர் 16ஆம் தேதிக்குள்ளே எதிர்பார்த்த பணவரவு உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் எங்கே போனாலும் உங்களுக்கு பாருங்கள் அதிர்ஷ்டங்கள் வரும். உங்களுக்கு நினைத்ததெல்லாம் நிறைவேறுங்க சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் 16ஆம் தேதிக்குள்ளே. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்த ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.